ஹாய் ஹலோ வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? எல்லோரும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள். இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் வெஜிடபிள் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு தேவையான பொருட்களை எடுத்து வச்சுக்குதுங்க. நான் வந்து ஒரு ஒரு டம்ளர் வந்து அரிசி ஊற வச்சு எடுத்து வச்சுக்கிறேங்க. ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு பட்டாணி, கருவேப்பிலை, தக்காளி ஒரு அரை தக்காளி அரைச்சி வச்சுக்கிறேங்க. ஒரு அரை தக்காளி வந்து வெட்டி வச்சுக்கிறேங்க. மல்லி இலை, கேரட்டு, பீன்ஸு, இது வந்து பீன்ஸ் வந்து ராஜ்மா பீன்ஸு, தாளிக்கிறதுக்கு தேவையான பொருட்களை பட்டை, லவங்கம், ஏலக்காய், கல்பாசி எல்லாம் எடுத்து வச்சுக்குதுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புதினா, மீல் மேக்கர் வந்து வேக வச்சு நான் தனியாக புழிஞ்சிட்டு எடுத்து வச்சுக்கிறேங்க. பல்லாரி வெங்காயம், பச்சை மிளகாய் ஒன்று வெட்டி வச்சுக்கிறேங்க. இப்போ நம்ம எப்படி தாளித்து பிரியாணி வைக்கலான்னு பார்க்கலாங்க. வாங்க பாருங்கள். இப்போ நான் குக்கர் காஞ்சிருச்சுங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. நான் அதில் பிரிஞ்சி இலை போட்டுக்கிறேங்க. பட்டை ரெண்டு துண்டு போட்டுக்கிறேங்க. ரெண்டு கிராம்பு, ரெண்டு அன்னாச்சி பூ இதழ், ஏலக்காய் ஒன்றுங்க, கல்பாசி, இதெல்லாம் போட்டு தாளிச்சுக்கிறேங்க நான். அது நம்மளுக்கு பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ நான் பல்லாரி வெங்காயமும் பச்சை மிளகாயும் போட்டுக்கிறேங்க. போட்டு கொஞ்சம் பொன்னிறமாக வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் ஓரளவுக்கு கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் கலர் சேஞ்ச் ஆனதும் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. அதையும் நல்லா பச்சை வாசம் போக வதக்கலாங்க. வதக்கிட்டு வெட்டி வச்சுக்கிற தக்காளியை போட்டுக்கிறேங்க. அது கூடவே கருவேப்பிலை இலையை போட்டுக்கிறேங்க. இப்போ வந்து சோயா பீன்ஸ் போட்டுக்கிறேங்க. சோயா பீன்ஸ் பருப்பு, பட்டாணி கொஞ்சம் போட்டுக்கிறேங்க. இதையும் சேர்த்து வதக்கலாங்க நம்ம எண்ணெயில். இப்போ கூட கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்மளுக்கு சீக்கிரமாக வெங்காயம் தக்காளிலாம் வதங்கி வருங்க சேர்த்துக்கிட்டா. இப்போ கேரட்டை சேர்த்துக்கலாங்க. பீன்ஸ் சேர்த்துக்கலாங்க. இதையும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. தக்காளி ஓரளவுக்கு மசிஞ்சு வந்தது ரெண்டையும் சேர்த்துக்கலாங்க. நம்ம இப்போ நம்ம அரைச்சி வச்சுக்கிற தக்காளியும் சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை தக்காளி அரைச்சி வச்சுக்கிறேங்க. பெரிய தக்காளி ஒன்று எடுத்து அரை தக்காளி வந்து வெட்டி போட்டுட்டு அரை தக்காளி அரைச்சி வச்சுக்கிறேங்க. நம்மளுக்கு அரைச்சி விட்ட தக்காளி வந்து எண்ணெய் பிரிஞ்ச அளவுக்கு வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம சோயா மீட் சேர்த்துக்கலாங்க.
அதை நல்லா ஒரு நிமிஷம் கலந்து விட்டுட்டுங்க. நம்ம இப்போ மிளகாய் தூள் வந்து தனி மிளகாய் தூள் வந்து நான் ஒரு ஒரு ஸ்பூன் கொஞ்சம் அதிகமாக சேர்த்திக்கிறேங்க. மல்லித்தூள் வந்து டீஸ்பூனுங்க மிளகாய் தூள் போட்டது. அதே மாதிரி மல்லித்தூளும் அதே அளவுக்கு சேர்த்திக்கிறேங்க. நான் கலந்து விட்டுக்கலாங்க. கரம் மசாலா சேர்த்திக்கிறேங்க. கரம் மசாலா வந்து சின்ன ஸ்பூனில் ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கிறேங்க இந்த ஸ்பூனில். பாருங்கள், நல்லா சுருளை வதங்கிருச்சுங்க. இப்போ மல்லித்தழையை சேர்த்துக்கலாங்க. புதினா புதினா சேர்த்துக்கலாங்க. இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இதையும் போட்டு வதக்கிட்டு நான் அரிசியை தண்ணி வடிச்சிட்டு வச்சுக்கிறேங்க. அதையும் நான் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்கள், கலந்து விட்டுட்டு நான் இப்போ தண்ணி வந்து காய வச்சு வச்சுக்கிறேங்க. தண்ணி சேர்த்துக்கிறேங்க. நான் சுடு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. நான் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேங்க. ஏற்கனவே கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேங்க. பார்த்துட்டு நம்ம அளவாக போட்டுக்கலாங்க. பாருங்கள், இப்போ மறுபடியும் நான் கொஞ்சம் புதினா இலையும் மல்லி இலையும் தூவிக்கிறேங்க. தூவிட்டு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாங்க. எனக்கு கரெக்டாக இருக்குங்க. இப்போ இதை நம்ம மூடி வச்சு மூடி வச்சு கொதி வந்துருச்சுங்க. மூடி வச்சு மூடி வச்சு சிம்மில் வச்சு ஒரு ரெண்டு விசில் மட்டும் விட்டுக்கலாங்க. விட்டுட்டு திறந்து பார்க்கலாங்க எப்படி இருக்குன்னு. பாருங்கள், விசில் போயிடுச்சுங்க. இப்போ திறந்து பார்க்கலாங்க. நம்மளுக்கு மணக்க மணக்க சுவையான வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. மல்லி இலையும் புதினாவும் தூவி பாருங்கள், மல்லி இலையும் புதினாவும் தூவி கலக்கி விட்டுக்கலாங்க. நம்ம சாதம் ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் பாருங்கள், உதிரி உதிரியாக நல்லா பொழு பொழுன்னு வந்திருக்குங்க. இப்போ இதில் நம்ம கூட ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கலாங்க. அப்போ நல்லா கூடுதலாக மணமாக இருக்குங்க, டேஸ்ட்டும் இருக்குங்க. நல்லா வீடே மணக்கிற அளவுக்கு பிரியாணி நல்லா மணமாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நான் பிளேட் பண்ணி காட்டுறேங்க. பாருங்கள், மணக்க மணக்க வெஜிடபிள் பிரியாணி ரெடிங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எல்லாம் ச சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்க, இன்னொரு சமையலில் நாளைக்கு நம்ம சந்திக்கலாங்க. நன்றிங்க.